ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி கட்டிங்ஸ் எந்த மண்ணில் நட்டால் அழகாக வேர் பிடிக்கும், நல்லா இதே போல் பூக்கள் பூக்கும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாமந்தி செடி பாருங்கள், மொட்டெல்லாம் இப்போ தான் ஒன்றா பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த எல்லோ வந்து நல்ல எல்லோ, சூப்பராக இருக்கும். நல்லா கண் வெறிக்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு, அந்த அளவுக்கு எல்லோ கலர் இது. ஏன்னா மினி சாமந்தி சில பேருக்கு பிடிக்குது, சில பேருக்கு பிடிக்கல. பெரிய சாமந்தி தான் வேணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு பெரிய சாமந்தியும் பிடிக்கும், சின்ன சாமந்தியும் பிடிக்கும். சின்ன சாமந்தி கூட ஒவ்வொரு கலரில் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ எல்லோ நல்லாயிருக்கு, எல்லோ கலர் நல்லாயிருக்கு. அது போல் ஒரு பிங்க்கு, லைட் பிங்க்கு ஒன்று வருது, அது கொஞ்சம் கிடைக்கல. இப்போ போன வருஷம் கிடச்சிதுன்னா அந்த செடி நிற்கல. சப்போஸ் நம்ம வச்ச பதியம் பண்ண செடிங்களை வந்தால் வரலாம், சொல்ல முடியாது. நான் சரியாக எழுதி வைக்கல, ஸ்டிக்கர்லாம் அதில் வச்சுருந்துருக்கணும். இனி கொஞ்சம் வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா பேர் தெரியும், நம்மளுக்கு கலர் தெரிய மாட்டேங்குது, எல்லாம் சேர்ந்து போயிடுச்சு. இப்போ நம்ம பதியம் பண்ணது தான் பாருங்கள், சின்ன தொட்டியில் தான் இது இருக்குது, இவ்வளோ மொட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து ரோஸ் கலர் ஏற்கனவே அடிக்கடி காமிச்சிருக்கேன். அந்த செடியை தான் நான் வந்து கொஞ்சம் பூவெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பூவெல்லாம் கிளைங்களை பதியம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுவும் நம்ம இது போல் பதியம் பண்ண செடி தான். இப்போ இது போல் பதியம் பண்ண செடிக்கு வந்து நீங்கள் கம்போஸ்ட் போடுங்க. மொட்டு வச்சுருந்தா நீங்கள் வாழைப்பழம் தோல் வந்து கம்போஸ்ட் போட்டுட்டு வாழைப்பழம் தோல் வந்து தண்ணியில் கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மொட்டு விரியில சாமந்தி செடி, அதுக்காக நான் வந்து வாழைப்பழம் தோல் வந்து பிசைஞ்சு தண்ணியில் தண்ணியை கரைச்சி இதில் செடிக்கு ஊற்றிருக்கேன். இப்போ ஃபுல்லாக மலர்ந்துருக்கு. ஏன்னா ஒரு பூலேயே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இப்போது பதியம் போட்ட பதியம் பண்ண செடி வந்து மொட்டு வச்சிருக்கு. பூ பூக்கிற சமயத்தில் ஃபஸ்ட்டு பூவே தெரிஞ்சிடும் சரியாக பூக்கள் பூக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு. அதை வச்சு கூட நீங்கள் எரு கொடுத்துடலாம். இது வந்து சரியாக மலராமல் இருந்தது. ஃபஸ்ட்டு பூ வந்து கொஞ்சம் சைஸ் எல்லாம் கம்மியாக இருந்தது, ரவுண்டு ஷேப்பில் வரல. அதுக்காக நான் பார்த்துட்டு உடனே வந்து இதில் வந்து வாழைப்பழம் தோல் தண்ணி வந்து கரைச்சி ஊற்றிட்டேன். நீங்கள் மோர் கூட சேர்த்து ஊற்றிக்கலாம். ஆனால் நான் வாழைப்பழம் தோல் மட்டும் கரைச்சி இந்த செடிக்கு ஊற்றிருக்கேன். உடனே பூவெல்லாம் நல்லா மலருது. அதாவது ரவுண்டு ஷேப்புக்கு இருக்குது. எல்லா பெட்டல்ஸ் பக்கமும் கரெக்டாக வரணும், அப்போ தான் கரெக்டாக எருவு இருக்குன்ட்டு அர்த்தம். இப்போ நம்ம வந்து கம்போஸ்ட் போட்டுடலாம். பாருங்க, பதியம் பண்ண செடிக்கு வந்து நான் வந்து கம்போஸ்ட் போடுறேன். இது வேரெல்லாம் தெரியுது, கொத்தியெல்லாம் விடல, கொத்தி விட்டால் வேருக்கு பாதிப்பாயிடும்னு சொல்லிட்டு நான் அப்படியே தான் போடுறேன். இது போல் கம்போஸ்ட் காய்கறி வேஸ்ட் வந்து மக்க வச்சுட்டு கொஞ்சமாக நீங்கள் போடணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடலாம். இப்போ வந்து வாழைப்பழம் தோல் கரைச்சி நீங்கள் இதில் ஊற்றிடலாம். நான் வந்து இப்போ ஊற்றலை, காலையில் ஊற்றிட்டு இதுக்கு மட்டும் நான் அப்புறமா சாயங்காலமாக தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா மொட்டு வச்சிச்சு பாருங்க, அதுக்காக.
பாருங்க, ரோஸ் கலர் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த மேல் பாகத்தில் வந்து கால் பங்கு கால் பங்கு கே பிரான்ச்சஸ் வந்து நம்ம பூவோட கட் பண்ணிட்டோம்னா வாங்கின செடியிலேருந்து அந்த கிளைங்கெல்லாம் அந்த செடியில் நிறைய பிரான்ச்சஸ் எழும்பும். இப்போ நம்ம கட் பண்ணதெல்லாம் பதியம் பண்ணலான்னு சொல்லிட்டு மண் எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, நீங்கள் எந்த மண்ணும் ரெடி பண்ண தேவையில்ல. சப்போஸ் சாமந்தி கன்று எனக்கு வேறே பிடிக்க மாட்டேங்குது, வரவே மாட்டேங்குதுன்னா நீங்கள் இது போல் மண் கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுலில் வந்து நான் பென்டாஸ் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப பழைய மண். இது நான் கொஞ்சம் மணல் போட்டிருக்கேன். நீங்கள் எதுவும் போட தேவையில்லை. நீங்கள் எந்த செடி வச்சு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கோ அந்த பாட்டில் வந்து நீங்கள் சாமந்தி கிளை நட்டுடலாம், நல்லா வேர் பிடிச்சி வளரும். பழைய மண், அதுக்காக நான் சொல்கிறேன். பாருங்க, இது போல் வந்து பூவெல்லாம் நீங்கள் எடுத்துடணும். பூவெல்லாம் எடுத்துட்ட பேர் தான் நீங்கள் நடணும். ரொம்ப குட்டி பூன்னா அது பரவாயில்ல வச்சுடுங்க. அதாவது அது கொஞ்சம் பெருசாகலாம், சொல்ல முடியாது. மொட்டோட இருந்தால் கூட நம்ம வச்சிடலாம். இந்த பிரான்ச்சஸ்லலாம் கொஞ்சம் பெரிய ஃப்ளவராக இருக்குது, நம்ம அதெல்லாம் கட் பண்ணினா குட்டியாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் அப்படியே விட்டுடலாம். எதுக்கு நம்ம அதெல்லாம் அப்படியே விட்டுடலாம்னு சொல்கிறேன்னா, நம்ம கட் பண்ண இடத்துல காற்று போகாமல் அப்படியே வேர் பிடிக்கும் பிளான்ட்டு நல்லா. அதுக்காக நான் வந்து ஒரு முட்டை ரெண்டு முட்டை இருந்தால் நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ சின்ன பவுலில் சின்ன கப்பு தொட்டியில் இது போலலாம் சாய் வேறு செடிங்கெல்லாம் வளரும். இப்போ இந்த செடி கூட வளருது. நான் இந்த செடி பக்கத்தில் கூட வைக்கலாம். இதில் கூட குட்டி செடியாக தான் இருந்தது, இது ரொம்ப பெருசாயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் வேர் பிடிச்ச உடனே நம்ம எடுத்துடணும். நான் எடுக்காத டைமில் பாருங்கள் எவ்வளோ பெரிய செடி ஆயிடுச்சு. எல்லோ கலர் ரோஜா செடி இதில் இருக்குது, ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன் இதுக்கு. இப்போ நம்ம நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வேர் பிடிச்ச உடனே உடனே பாட் மாற்றிடணும். பாருங்கள், இப்போ இந்த சாயிலில் வந்து இது போல் நடுறோம். பழைய சாயில் இது போல் வேறு செடிங்கெல்லாம் வளரும்போது அந்த செடி வந்து நம்ம வைக்கிற பிரான்ச்சஸ் வேர் பிடிக்கும். வேறு பிளான்ட்டு வளரும்போது அந்த பாட்டில் வச்சிங்கன்னா, எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சாமந்தி செடி வேர் பிடிக்கல காஞ்சி போகுது நான் வச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நீங்கள் புது செடி வாங்கும்போது இது போல் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சப்போஸ் பூவெல்லாம் காஞ்சி போச்சு, சின்ன மொட்டு பூ அப்படின்னா நீங்கள் அந்த பூவெல்லாம் அப்படியே கட் பண்ணிடலாம். சின்ன மொட்டை இருந்ததுலாம் காஞ்சி போகுது அப்படின்னு சொன்னால் சொல்கிறேன் நான்.
இது போல் வந்து இலை இருக்குது, சாமந்தி இலையெல்லாம் கட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் பழுத்து போகாமல் இருந்ததுன்னா அந்த இலை இது போல் மண்ணுக்குள்ளே வைக்கலாம். அந்த இலையும் வேர் பிடிச்சி பிரான்ச்சஸ் எழும்பி வரும். அதுக்காக இப்போ இது போல் நம்ம வச்சுட்டு நீங்கள் வந்து சாயில் வந்து ஃபஸ்ட்டு ஈரம் பண்ணிக்கலாம். அதாவது பாட்குள்ளே ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா பிரான்ச்சஸும் மண்ணுக்குள்ளே வச்சிடலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் வச்சுட்டு தண்ணி ஊற்றலாம். அது போல் என்ன தண்ணி ஊற்றுறதுன்னா நீங்கள் பிளெயின் வாட்டரே ஊற்றுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து வாழைப்பழம் தோல் தண்ணியோ இல்லை அலுவிராவோ அது வந்து கொஞ்சம் தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றிடலாம். நீங்கள் கொஞ்சம் வேர் பிடிக்கிற வரைக்கும் எந்த எருவு கொடுக்காம இருந்தால் கூட நல்லது தான். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.